வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும் நபிகள் நாயகம் அவர்கள் கூறியிருப்பார், இரைப்பை தவிர மற்ற எல்லா விதமான நோய்களையும் தீர்க்க வல்ல ஒரு மருந்து எதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். இந்த கருஞ்சீரகம் வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேங்க, வாங்க பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகத்தில் வந்து பார்த்தோம்னா கால்சியம், புரதம், அமினோ அமிலங்கள் மற்றும் தைமோகுயினைன், நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின்களும் வந்து பார்த்தோம்னா நிறையவே இந்த கருஞ்சீரகத்தில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகள் மற்றும் நம்ம உடம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நாள்பட்ட மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்களும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்ப அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றத்திற்குமே இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கேன்சர் கட்டிகள் இருக்குங்க இல்லையா, அந்த கேன்சர் கட்டிகளையும் வந்து பார்த்திங்கன்னா சுருங்க வச்சு அதை அகற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குங்க. இதே போன்று சர்க்கரை நோயாளிகளும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ சர்க்கரை நோயை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுங்க. அதே மாதிரி இந்த கருஞ்சீரகத்தில் வந்து ஆன்டிபாக்டீரியல் தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால இரைப்பை கல்லீரலில் ஏற்படக்கூடிய அந்த கிருமி தொற்றை வந்து ஒன்றுமே இல்லாமல் அதை நீக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம சேர்த்து நல்லா அரைச்சி அதை வந்து அதோடு நம்ம தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த ஆஸ்துமா, மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையுங்க. இதே மாதிரி இந்த கருஞ்சீரக பொடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் தேய்ச்சி குளிச்சுட்டு வரப்போ சரும நோய் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையிறத நம்ம கண் கூட உணர்வோங்க. நம்ம டெய்லியும் அன்றாட லைஃப்பில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரெகுலராக உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். கண்ட்ரோலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. இப்போ நம்ம டெய்லியும் பொரியல், ரசம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம டெய்லி அன்றாட சமையல்லையும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்தை நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டுட்டு வரப்போ நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மருந்தாக அமையுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைச்சி கொடுக்கக்கூடிய தன்மையும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அந்த அடைப்பை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து ரத்த ஓட்டம் வந்து சீராக அமையிறதுக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்சைமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூளையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், ஞாபக மறதி, மூளையை வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக, ஆக்டிவாக, புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல ஞாபகத்திறனோடு வச்சுக்கிறதுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. இப்போ ஆண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா விந்தணு உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. அந்த கருமுட்டையோட தரத்தை வந்து பார்த்தோம்னா பெருக்குவதற்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந்த கருஞ்சீரக பொடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதை வந்து சுடுநீரில், அதாவது வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய அந்த நீரில் வந்து நம்ம கலந்து அதோட கொஞ்சம் போல் தேன் கலந்தும் நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா சிறுநீரக கற்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்களையும் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு வந்து இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த காம்பினேஷனை வந்து டெய்லியும் காலை மாலைன்னு சொல்லிட்டு இருவேளை வந்து சாப்பிட்டுட்டு வரலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இது மூன்றையும் வந்து பார்த்திங்கன்னா சம அளவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கருஞ்சீரகம் வெந்தயம் 100 கிராம் அப்படின்னா ஓமம் வந்து 50 கிராம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து, அதாவது இளம் வறுப்பாக வறுத்து அதை பொடி செஞ்சு இரவு வந்து பார்த்தோன்னா வெது வெதுப்பான நீரில் வந்து பார்த்தோன்னா ஒரு பிஞ்சளவு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரு பிஞ்சளவு சேர்த்து நம்ம வந்து டெய்லி அதை நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப தேவையற்ற அந்த கொழுப்புகளை வந்து நீக்கப்பட்டு ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்த ஓட்டம் சீராக அமைகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதெல்லாம் யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து உஷ்ணத்தன்மை உடையது. இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அது குளிர்ச்சி தன்மை உடையது. ஓமம் வந்து பார்த்திங்கன்னா செரிமான தன்மை உடையதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து அரைச்சி டெய்லியும் ஒரு பிஞ்சளவு சுடுநீரில் வெது வெதுப்பான நீரில் கலந்து குடிச்சிட்டு வரப்போ நைட்டு நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை நம்ம கண் கூட உணரலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா அதிக உஷ்ணத்தன்மை இருக்கவங்க, அதாவது ஆல்ரெடி நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உணர்வோம். அந்த மாதிரி இருக்கவங்க, அதிக வெள்ளைப்படுதல் இருக்கவங்க, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு டக்குன்னு உடல் எடை குறையும் பார்த்திங்களா, உடல் எடை அதிகமாக குறையுதுன்னு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்க வேண்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கர்ப்பிணிகளும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்க வேண்டாம். பாலூட்டும் தாய்மார்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது இந்த கருஞ்சீரகம் வந்து உஷ்ணத்தன்மை உடையது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி கர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்க வேண்டாங்க. லோ ப்ரெஷர் இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்க வேண்டாங்க. அதே மாதிரி லோ சுகர் இருக்கவங்களும் வந்து பார்த்தோம்னா இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்க வேண்டாங்க. ஸோ இந்த கருஞ்சீரகத்தில் வந்து எண்ணற்ற நன்மைகள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் இது வந்து யார் யார் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற முறையை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஒரு டைம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். அதாவது நார்மலாக இருக்கவங்க எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நமக்கு வந்து சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, இல்லை நமக்கு வந்து இல்லை பால் ஊற்றுறவங்க, கர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க, லோ ப்ரெஷர் இருக்கவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட ஒன் டைம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லதுங்க. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதோ கண்டிப்பாக அவங்களாம் சாப்பிட வேண்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பயனுள்ள தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.